Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி peerkangai kadaiyal இந்த மெத்தடில் நீங்கள் கடைஞ்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஒரு பிஞ்சு பீர்க்கங்காயாக ஒரு 2 எடுத்துருக்கேன், அரை கிலோ இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி. தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளின்னா ஒரு 5 போட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பு தன்மையோடு நல்லாயிருக்கும். இந்த பீர்க்கங்காயோட அடியில் அந்த தண்டு, மேல் காம்பு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பீர்க்கங்காய் வாங்கும்போது பிஞ்சு காயாக வாங்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வேஸ்ட் உங்களுக்கு ஆகாமல் இருக்கும். சாப்பிடும்போதும் நல்லா அந்த ஒரு மாதிரி நாராக வராமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் பிஞ்சாக வாங்கி எடுத்துக்கோங்க. இதை தோல் வந்து லைட்டாக மட்டும் சீவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த தோலையும் வேஸ்ட்டு பண்ண வேணாம், நீங்கள் துவையல் அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பீர்க்கங்காயை வந்து இந்த கடையல் பண்ணுறதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன். இப்படி ஒட்டுக்காக வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம்னா ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு சீக்கிரமாக அரை கிலோ பீர்க்கங்காயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 5 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 4 மட்டும் போட்டுக்கோங்க. அரை கிலோ காய்க்கு 4 தக்காளி. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட நீங்கள் ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இந்த மண் சட்டியில் கடையும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா பொரிய விடுங்க கடுகு உளுத்தம்பருப்பு. இது கூட வரமிளகா போடணும். வரமிளகா நான் ஒரு 5 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகா பார்த்திங்கன்னா நல்லா நிறம் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. வரமிளகா நல்லா வறுபட்டவுடனே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் சேர்த்துருக்கேன். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் மண் பாத்திரத்தில் இதே மெத்தடில் கரைவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ப்ரௌனாலாம் ஆகக்கூடாது, ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும், ஒரு முக்கால் பாகம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ தக்காளி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. தக்காளியே நான் சேர்த்துட்டேன். ஒரு 5 தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மண் பாத்திரத்தில் செய்யலைன்னா ஏதாவது ஒரு சமைக்கிற பாத்திரத்துலையும் செய்யலாம். நீங்கள் குக்கரில் கூட இதே மெத்தடில் நீங்கள் வணக்கி பீர்க்கங்காய் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு peerkankai kadaiyal தயாராகிரும். இப்போது தக்காளி வேகிறதுக்கு ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா தக்காளியும் நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் வந்து மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொத்தமல்லி தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்படியே கடைஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பீர்க்கங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இது கூட தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு, தண்ணி ஏற்கனவே காயிலேருந்து விடும், அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துடும். 5லேருந்து 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, தேவையான அளவு கல் உப்பு போட்டுட்டு ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா கடையும் போதே வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சாப்பாட்டுக்கு இந்த பீர்க்கங்காய் கடையல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீர்க்கங்காய் கடையல் வந்து நீங்கள் கடைஞ்சதுக்கு அப்புறமா திரும்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் அப்படியே வந்து தோசை, இட்லி கூட இல்லை சாதத்து கூட நீங்கள் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு விருப்பமான பொரியல் கூட நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது தயார் பண்ணிக்கோங்க. சுவையான பீர்க்கங்காய் கடையல் வந்து தயாராகிடுச்சு. இதே போல் நீங்கள் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரியும் போட்டு நீங்கள் கடைஞ்சிக்கலாம். சூப்பராக நல்லா சுட சுட தோசை வச்சுட்டு இந்த பீர்க்கங்காய் கடையல் தொட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஃபீட்பேக் வந்து எனக்கு கொடுங்க. இந்த பீர்க்கங்காய் கடையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you, bye.